பல்லவனுடைய அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பல்லவனுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வந்திருக்காங்க எங்கள் நிலா. ஆனால் கடைசியில் பல்லவனே வந்துட்டு எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. ஏன்னா வந்திருக்கிறது த அம்மாவே இல்லைன்றதை பல்லவன் தெரிஞ்சுக்கிற ஒரு நேரம் தான் இது. அதாவது வீட்டுக்கு வந்திருக்க கோமலை ஏற்கனவே கடன் தொல்லையால் அவங்க வீட்டுக்காரும் அந்த இடத்த விட்டு வேற எங்கேயோ எஸ்கேப் ஆகி போக வேற வழி இல்லாத கோமலை சரி நம்ம இங்கே இருக்கிறது நமக்கு தானே சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வீட்டில் தங்குறதுக்கு அவங்க சம்மதம் செல்லவும் செஞ்சிடறாங்க. அந்த வீட்டில் பல்லவனுடைய அம்மா தான் வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்கவும் செய்ய நிலாவும் இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேரன், பல்லவன், பாண்டியன் இவங்க ஆளாளுக்கு தன்னுடைய வேலைகளை கவனிச்சிட்டு இருக்க, ஆனால் நடேசனுக்கு மட்டும் அந்த கோவம் குறையவே இல்லை. அந்த கோமலை நடேசனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் நடேசன் அதில் சாப்பிட்றதுக்கு கூட கிடையாது, முகம் கொடுத்து பேசுறதுக்கு கூட கிடையாது. இத்தனை வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு வந்த தான் பொண்டாட்டிக்கிட்ட எதுக்காக இப்படி நடந்துக்கிறாருன்னு அந்த நிலா வந்துட்டு நேராக நடேசனை பார்த்து பேசவும் செய்கிறாங்க. நீ தானே இந்த வீட்டுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்த, அனுபவிங்க, எல்லாருமே சேர்ந்து அனுபவிங்க, என்கிட்ட அவளை பற்றி கேட்கவே கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பி போக, உங்களுக்கும் அவருக்கும் என்னதான் பிரச்சனை, எதனால ரெண்டு பேருமே இப்படி பிரிஞ்சு போனீங்கன்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாதுமா, இந்த வீட்டில் நான் இருக்கிறத அவருக்கு பிடிக்கல போல அப்படின்னு சொல்ல, அம்மா ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன்னு பல்லவன்னு சொல்ல, எனக்கும் உன்னை பார்த்ததுனால ரொம்ப சந்தோஷம் தாண்டா அப்படின்னு பல்லவனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் வீட்டில் வந்துட்டு அம்மா நான் ஒரு விஷயம் கேட்கவான்னு சொல்லி கேட்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அங்கே அவங்க அம்மா கேட்குறாங்க. இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட என்னை வந்து பார்க்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையான்னு சொல்லி கேட்க, அது வந்து பல்லவா அப்படின்னு வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. சரி விடு பல்லவா, இதை பற்றி இனி பேச வேண்டாம், அதான் உங்கள் அம்மா உன் கூட வந்து இருக்காங்கல்ல, இனிமே சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க நிலாவும். சரி நான் வேலைக்கு கிளம்புறேன்னு நிலா ஒரு பக்கம் கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் சோழன், பாண்டியன், சேரன் இவங்களும் வேலைக்கு கிளம்பி போக வீட்டில் வந்துட்டு கோமலை மட்டும் இருக்காங்க. கோமலைக்கு அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு, அந்த வீட்டை விட்டு நீ கிளம்பி போயிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாய்யா இங்கே நான் எக்கேடோ கெட்டு போனால் பரவாயில்ல, என்னை விட்டுட்டு ஓடுனலே நீ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கோமலை, அந்த வீட்டில் இருக்காத, இருந்தனா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அவரும் சொல்ல, இல்லையா நீ எப்போ வரேன்னு மட்டும் எனக்கு ஒரு தகவல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. கோமலை வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தா நடேசன் உட்காந்துருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்ல, நீ ஏன் என்கிட்ட வந்து பேசுற, உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, இனி என் கண்ணு முன்னாடி வந்து நிற்காத, இந்த வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் உன்னை பற்றி எதுவுமே தெரியலை, ஆனால் எல்லாம் தெரிஞ்சு உன்னை வீட்டில் விட்டு வச்சிட்டு இருக்கான் பாரு, என்னைய சொல்லணும், உன்னை பற்றி இவங்க எல்லார்கிட்டையும் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ ஏன் வெளியே போயிடு, இதுக்கு முன்னாடி எப்படி பல்லவனை இந்த வீட்டில் விட்டுட்டு போனியோ அதே மாதிரி நீ ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்ல, நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லி அங்கே நின்றுட்டே இருக்காங்க கோமலை. எதுவுமே பேசாமல் சைக்கிள் எடுத்துட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு வேகமாக வெளியே போகவும் செஞ்சுறாரு எங்க நடேசனும்.
கோமலை யோசனையோடய இருக்காங்க. அதே போல் அங்கே ஆஃபீஸ்க்கு போன நிலா அமைதியாக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. ஏன் நிலா, சோழன் உங்களுக்கு கசின் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. எங்க ராகவும் ஏன் இப்போ அதை பற்றி கேட்குறீங்கன்னு சொல்ல, இல்லை அவர் தான் உங்களை பிக்கப் பண்ணுறாரு ட்ராப் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமான்ற மாதிரி என்ன பதில் சொல்ல முடியாமல் தலையாடுறாங்க. கசின்னா எல்லாத்துக்குமே பொருந்துமே அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துருக்க எங்க அவங்க ஃப்ரெண்டும் சொல்ல, இதை கேட்டதும் ராகுவுடைய முகம் டக்குன்னு மாறுது. அதுக்காக தான் அவங்க ஃப்ரெண்டும் அப்படி சொல்லியிருப்பாங்க. ராகு சரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கன்னு நிலா விட்டுட்டு அந்த இடத்த விட்டு ராகு நகர்ந்து போக, நிலா அன்னைக்கு நீங்கள் சோழன் கூட காரில் போகும்போதே ராகுடைய முகம் சட்டுன்னு மாறுனுச்சு, அப்பவே நான் கவனிச்சேன், இப்போவும் நான் சொல்கிறேன் அவர் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்ல, சே அதெல்லாம் எதுவும் இருக்காது, நீங்களா ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு பேசாதன்னு சொல்லி தன் ஃப்ரெண்டை பார்த்து கண்டிச்சிட்டு தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பயும் நிலாவுடைய மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துகிட்டே தான் இருக்கு. ஒருவேளை ராகவ் இவ சொல்ற மாதிரி ஏதாவது நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பானோ, கடவுளே அப்படி ஒன்று மட்டும் இருந்துடவே கூடாது அப்படின்னு இங்கே நிலா வந்துட்டு நினச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா தனக்கு மேரேஜ் ஆன விஷயம், இப்போ டிவோர்ஸ் ஆக போகிற விஷயம் எதுவுமே ராகவுக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரியான யோசனை தான் இங்கே வந்துட்டு நிலாவுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நிலா எல்லாருமே ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. பல்லவனு வீட்டில் போயிருக்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருமே வீட்டுக்கு வர அந்த சமயத்தில் பல்லவன் என்ன பண்ணுறாங்க, தன் அம்மாவுடைய பைய எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசிட்டு, இனி இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நீ இருக்கக்கூடாது, இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள. அந்த நேரத்தில் நிலா அதை தாங்கி பிடிக்க, என்ன பல்லவா உங்கள் அப்பாவுக்கு தான் இவங்க இந்த வீட்டில் வர்றது இருக்கலை பிடிக்கல அப்படின்னு நினச்சான், உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த நீயும் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் உங்கள் அம்மாவை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறேன், பாவம் அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அதுக்கு பல்லவன் எதுவுமே பேசாம தண்ணியையும் அங்கே நிற்கிற கோமலை முறைச்சு பார்த்தபடி நிற்க, டேய் பல்லவா உனக்காக நாங்கள் இவரை இவங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோன்னு தெரியுமா, ஆனால் நீ ஏன்டா இப்படி நடந்துக்கிற சொல்லுடா அப்படின்னு அங்கே பக்கத்தில் வந்த சோழன் கேட்க, சேரன் கேட்குறாங்க, பாண்டியன் கேட்குறாங்க, இவன் இப்போதான் சரியான விஷயத்த பண்ணியிருக்கான், அது உங்களுக்கு பொறுக்காதே அப்படின்னு நடேசன் அமைதியா அந்த கட்டிலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் வாய முடியா அப்படின்னு சோழன் தப்பாவை பார்த்து திட்டிட்டு, டேய் பல்லவா இப்போ எதுக்காக நீ இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறேன், நீங்கள் உள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க எங்கள் நிலாவும். அண்ணி அடுத்த ஒரு நிமிஷம் இவங்க உள்ளே வந்தாங்கன்னா நான் வெளியே போய்விடுவேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா என்ன ஆச்சுடா பல்லவா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னே நான் பிறந்து எப்படியும் ஒரு நாலு அஞ்சு வயசு வரையும் இவங்க கூட தானே இருந்தேன், அதுக்கப்புறம் தானே என்னை இந்த வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இவங்க என்னை விட்டுட்டு போகவும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி இவங்க என் அம்மாவே கிடையாது அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, ஆமா நீ இவங்க என் அம்மாவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பல்லவன் இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சியை கொடுப்பான்னு வீட்டில் யாருமே எதிர்பார்க்கல. நீ எப்படி சொல்கிற இதை அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அண்ணி இவங்களுக்கு என்னை பற்றி எதுவுமே தெரியலை, என்னுடைய பல்லவன்ற பேருக்கு முன்னாடி என்ன பேர் வச்சிங்கன்னு கேட்டேன், அதுவும் தெரியல. ஆனால் இவர் சொல்கிற பேருக்கும் இவங்க சொல்கிற பேருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதில் என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேரனும் கேட்குறாங்க. அண்ணா இந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தால் மட்டும் பரவாயில்ல, ஆனால் இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் எல்லாத்தையுமே மாற்றி தானே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைன்னு சின்ன வயசுல நீ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லியிருந்திருக்க. அதுவும் நான் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு பிறகு இவங்க இந்த நாட் வீட்டில் எத்தனை நாள் இருந்தாங்க அப்படின்றதுலேருந்து எல்லாத்தையுமே என்கிட்ட நீ சொல்லியிருக்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு என்கிட்ட நான் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் மாற்றி மாற்றி பதில் சொல்கிறாங்கன்னா சந்தேகம் வரத்தானே செய்யும் அப்படின்னு சொல்ல, பல்லவா அவங்க மறந்து போயிருப்பாங்கடா, எல்லா விஷயத்தையும் அப்படியே ஞாபகம் வச்சிருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. நிலாவும் நிலா பல்லவன் கிட்ட கேள்வி கேட்க பல்லவன் அப்பவும் அந்த கோமலை முறைச்சு பார்த்தபடியே நிற்க தான் செய்கிறாங்க. பல்லவனை சமாதானப்படுத்துகிற விதமாக வீட்டில் எல்லாருமே பேச, நீங்கள் யார் என்ன சொன்னாலும் இந்த விஷயத்துல நான் எடுத்த முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அப்படின்னு சேரன் அடிக்க கையை ஓங்குறாங்க. பல்லவன் வந்துட்டு, அண்ணு நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டதுமே சேரன் கையை கீழே போட்டுறாங்க. அப்போதான் பல்லவன் விஷயத்த சொல்றாங்க. அண்ணா அவங்க இந்த வீட்டில் வந்து இருந்தது என்னமோ கொஞ்ச நாள் தான், அப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையும் நீயும் இங்கே சேரன் சோழன் அண்ணாவும் நிறைய சொல்லியிருக்கீங்க. பத்தாதுக்கு அவர்கிட்ட கூட நான் விஷயத்தை கேட்டு தெரிஞ்சிருக்கேன். அப்படி இருக்கப்போ இவங்க கிட்ட நான் கேட்குற கேள்வி எல்லாமே அதுக்கு வித்தியாசப்பட்டதாக தான் இருக்கு. அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் வேறவாகவும் நீங்க சொல்ற வேற விஷயங்கள் எல்லாமே வேறவாகவும் இருக்கு. எனக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்குன்னு, ஆனா வந்திருக்க இவங்க மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அதுவும் இல்லாம நான் நாலு பேரும் சேர்ந்து எடுத்த போட்டோவை கூட காட்டினேன். அப்போ கூட அவங்களுக்கு இதுல சேரன் யாரு, சோழன் யாரு, பல்லவன் யாரு, பாண்டியன் யாருன்றதே தெரியல. சரியா எந்த பேருமே தெரியாமலா இந்த வீட்டுல அவங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இங்க அடுக்கடுக்கான கேள்விகளை பல்லவன் வைக்க அங்க நின்னுகிட்டு இருக்க கோமலை அதிர்ந்து போய் தான் நின்னுகிட்டு இருக்காங்க. டேய் பல்லவன், இதெல்லாம் வச்சு நம்ம எதுவுமே யூகிக்க முடியாதுடான்னு சொல்ல, அப்பதான் இங்க அந்த கோமலையுடைய வீட்டுக்காரு வந்துட்டு வரவும் செய்யறாரு. அவரு வீட்டுக்காரு வந்துட்டு நேரா கோமலையை தேடி இந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு வந்துடுற. அந்த இடத்துல வச்சுட்டு, ஏய் எங்க கோமலை போனானு அப்படின்னு கேள்வி கேட்க, நீங்க யாரு அப்படின்னு நிலா அவங்கள பார்த்து கேட்க, நான் கோமலையோட வீட்டுக்காரு அப்படின்னு சொல்ல, கோமலைக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கா அப்படின்றதே அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அப்பதான் புரியுது. நடேசன் எதுவுமே பேசாம அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. யோ என்னய்யா எதுக்கே இங்கே வந்தேன்னு கோமலை தன் புருஷனை பார்த்து கேட்க, என்ன கோமலை அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னு சொன்ன, நீ யாரு, இங்க இவங்க இவங்கெல்லாம் யாரு, இவங்க வீட்டில் நீ எதுக்கு தங்கியிருக்கன்னு சொல்லி கேட்க, பாத்தீங்களா நீ அப்படின்னு அங்க பல்லவனும் காட்டுறாங்க. இந்த இடத்த விட்டு உண்மையை சொல்லாம உங்களை யாரையும் நான் போக விட மாட்டேன், போலீஸ்க்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு பல்லவன் மிரட்ட, ஐயோ என்னய்யா நீ அப்படின்ற மாதிரி இங்கே தான் புருஷனை பார்த்து பார்க்க, யாருங்க நீங்க, எதுக்காக ஏன் பொண்டாட்டிய நீங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, பல்லவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவன் ஏதோ நடேசன் இவருக்கும் இவங்களுக்கும் பிறந்த பையன் சொல்ல, ஐயா இவருக்கு என்ன வயசாகுது, என் பொண்டாட்டிக்கு என்ன வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கவும் செய்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அந்த ஆளு சொல்ல, என்ன இவர் இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு அங்கே நிலாவுலேருந்து சோழன்லேருந்து எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுது. பல்லவன் உங்கள் பையன் தானே, நீங்கள் இப்படி பல்லவன் பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் அமைதியாக நிற்கிறத பார்த்தா எங்க எல்லாருக்கும் உங்க மேலதான் சந்தேகம் வருதுன்னு சோழன் சேரன் பாண்டியன் மூணு பேருமே கேட்குறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த லேடியை கையெடுத்து கும்பிட்டு நிற்கவும் செய்ய, பல்லவன் என்னுடைய பையனே கிடையாதுன்ற ஒரு உண்மையை அந்த இடத்துல போட்டு உடைக்கவும் செய்ய, அப்போ பல்லவன் எங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, பல்லவனை நான் பணத்துக்காக தான் தூக்கிட்டு ஓடி வந்தேன். ஒரு அம்மா அப்பா கிட்டேருந்து பிரித்து தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். வர்ற வழியில தான் இவரை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என்னால் இவனை இங்கேருந்து தூக்கிட்டு போனால் பெரிய பிரச்சனையில் சிக்கிப்பேன்னு நினச்சி தான் இந்த வீட்டில் அவனை நான் விட்டுட்டு போகவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா கிட்ட இப்படி சொன்னதும் நிலாவுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் அதிர்ந்து போகுது. அப்போ நீ பல்லவனுடைய உண்மையான அம்மா கிடையாதுன்னு சொல்லி கேட்க, என்ன மன்னிச்சிரு தாயி, நான் இந்த பல்லவனுக்கு உண்மையான அம்மா கிடையாது. சின்ன வயசுல அவனை பிரிச்சுட்டோமேன்ற ஒரு பாவம் தான் என்னை இந்த அளவுக்கு போட்டு கொள்ளுதோ என்னமோ அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா அப்பா எங்க, அவங்க எங்க இருக்காங்கன்னாது உனக்கு தெரியுமா? எனக்கு சத்தியமா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலாவும் வீட்டில் இருக்கவங்களும் அதிர்ந்து போறது மட்டும் இல்லாம பல்லவன் கண்கலங்கி நிற்க, அப்போ என்னுடைய அம்மா அப்பா, அப்போ இவர் என் அப்பா கிடையாதான்ற மாதிரி ஆனால் உண்மை பல்லவனை தெரிஞ்சு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அந்த வீட்டில இருந்து அந்த கோமலையும் அவங்க வீட்டுக்காரும் அந்த வீட்டை விட்டு வெளியே போக வீட்டில் இருக்க எல்லாருமே அமைதியாக இங்கே கவலையோடு இருக்காங்க. அப்போது நிலா பக்கத்தில் வந்து, டேய் பல்லவா, உன்னுடைய அப்பா இவர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு என்றைக்குமே அண்ணங்க இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு சொல்லும்போது மூணு பேருமே பல்லவனை சமாதானப்படுத்த, அப்போ என் அம்மா அப்பா எங்கே இருப்பாங்க நீ அப்படின்னு சொல்ல, நீ ஏன் அதெல்லாம் நினச்சி யோசிக்கிற, கவலைப்படுற, உன் அம்மா அப்பாவை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்க, எப்படியும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீ காணாமல் போயிருப்ப, கிட்டத்தட்ட உனக்கு அஞ்சு வயசுனா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ காணாமல் போயிருப்ப. அப்போது அந்த அவங்க சொன்ன ஊரில் கண்டிப்பாக அவங்க அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல நிச்சயமாக கம்ப்ளைண்ட் பதிவாகியிருக்கும். அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் என்னன்ற டீட்டெயில்ஸை நம்ம அங்கே போய் விசாரிச்சாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்டா பல்லவா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நிலா பல்லவனை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் அந்த பல்லவன் யாருன்ற உண்மை நிலாவுக்கு தெரிய வரும்போது நிச்சயமாக பெரிய அதிர்ச்சி நிலாவுக்கு மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கே காத்திருக்க தான் செய்யுது. இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தருவீங்க.